ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 23, 2025. நம் அனைவரது அதிர்ஷ்டத்தை என்னவென்று கூறுவது? பகவானுடைய மடியில் நாம் வந்துவிட்டோம். அவரது மடியில் வந்து அவரது குழந்தையாகி மிகுந்த சுகத்தை நாம் அடைந்திருக்கிறோம். ஓய்வினை அடைந்திருக்கிறோம். ஜென்ம ஜென்மங்களுடைய பக்தி மற்றும் விகாரங்களின் களைப்பு நீங்க பெற்றோம். ஆஹா பாபா, ஆஹா! நீங்கள் வந்து எங்களை திருப்திப்படுத்தி விட்டீர்கள். எங்களது ஜென்ம ஜென்மங்களின் கஷ்டங்களை அழித்து விட்டீர்கள். எங்களுக்கு மிகுந்த சுகத்தை வழங்கியிருக்கிறீர்கள். மேலும் குழந்தைகளே, உங்களது பார்வை மற்றும் உள்ளுணர்வை எல்லைக்கப்பாற்பட்டதாக ஆக்குங்கள் என்று மிக உயர்ந்த லட்சியத்தை வழங்கியிருக்கிறீர்கள். நீங்கள் ஃபரிஷ்தாக்களாக ஆக வேண்டும். ஃபரிஷ்தா வெறும் ஒருவர் இருவருடையவர் அல்ல. அவர் முழு உலகிற்கும் சொந்தமாவார். ஒரு ஃபரிஷ்தா எல்லைக்கப்பாற்பட்ட நிலையில் இருப்பார். இறை செய்தியாளராக இருப்பார். டபுள் லைட்டாக இருப்பார். முழுமையான தூய்மையானவராக இருப்பார். மிகுந்த சக்தி வாய்ந்தவராக இருப்பார். மேலும் உலக நன்மையாளராக இருப்பார். எனவே நாம் தன்னைத்தான் எல்லைக்கப்பாற்பட்ட நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். நாம் எல்லைக்குட்பட்ட உனது எனது என்பதில் மாட்டிக்கொண்டோம் என்றால், நான் மற்றும் எனது என்பதிலேயே நாம் மாட்டிக்கொண்டு குழம்பி விட்டோம் என்றால், நாம் ஒருபோதும் உலக நன்மையாளராக ஆக முடியாது. நாம் ஒருபோதும் ஃபரிஷ்தா சொரூபத்தினை அனுபவம் செய்ய முடியாது. எனவே வாருங்கள், அனுதினமும் நினைவு செய்வோம். இன்று முக்கியமாக நினைவு செய்வோம். நான் மிக உயர்ந்தவனாவேன். நான் பூர்வீகமான ஆத்மா ஆவேன். நான் பாபாவுக்கு சமமானவனாவேன். நான் உலக நன்மையாளராவேன். நான் முழு உலகிற்கும் பரிபாலனை செய்ய வேண்டும். எனது பிறவியே இந்த மிக உயர்ந்த காரியத்திற்காகவே ஏற்பட்டிருக்கிறது. பாபா என்னை இந்த மிக உயர்ந்த காரியத்திற்காகவே பரிபாலனை செய்திருக்கிறார். பாபா எனக்கு இந்த மிக உயர்ந்த காரியத்திற்காகவே வரங்களையும் சக்திகளையும் வழங்கியிருக்கிறார். இதன் மூலம் நமது பார்வையும் உள்ளுணர்வும் மிக உயர்ந்ததாக ஆகிவிடும். மேலும் நாம் எல்லைக்கப்பாற்பட்ட சேவையில் பிஸியாக இருப்போமானால் வீணான விஷயங்கள், சின்ன சின்ன கவலைகள், எனது உனது என்ற மோதல்கள், குழப்பங்கள் என்று அனைத்தும் முடிவடைந்துவிடும். ஒரு ஸ்லோகன் இருக்கிறதல்லவா? உங்களது லட்சியத்தை அந்த அளவிற்கு உயர்ந்ததாக ஆக்கிவிடுங்கள். அதன் காரணமாக வீணான விஷயங்களுக்கு உங்களிடம் நேரமே இருக்கக்கூடாது. நமது லட்சியமோ முழுமைத்தன்மை நிறைந்த ஃபரிஷ்தாவாகி முழு உலகிற்கும் பாபாவின் செய்தியை கூற வேண்டும். இயற்கையை தூய்மையாக்க வேண்டும். நாம் உலக நன்மையாளராக ஆக வேண்டும். மேலும் மிகுந்த லேசானவராக இருக்க வேண்டும். நாம் லேசாகி விடுவோம். மேலும் தன்னைத்தான் ஒளிமயமான உடலில் காண்போம். இது மிகுந்த நல்ல விஷயமாகும். எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் நிரந்தரமாக கிரணங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றன. பல வண்ண கிரணங்கள் வெளிப்படுகின்றன. பாபா சூக்ஷ்ம உலகில் காட்டிய ஒரு காட்சியை பற்றி உங்களுக்கு கூற விரும்புகிறேன். சூக்ஷ்ம உலகில் 3 ஃபரிஷ்தாக்கள் தோன்றினார்கள். மூவரும் அட்வான்ஸ் பார்ட்டியின் மகான் ஆத்மாக்கள் ஆவார்கள். பாபா என்ன செய்தார் என்றால், பல வண்ண வைரங்களை தன் கைகளில் எடுத்துக்கொண்டு அவற்றை துகள்களாக்கி அந்த ஃபரிஷ்தாக்களின் மீது தூவிவிட்டார். உடனே அந்த ஃபரிஷ்தாக்களிடமிருந்து பல வண்ண கிரணங்கள், பிறரை கவர்ந்து இழுக்கக்கூடிய கிரணங்கள் வெளிப்பட துவங்கின. அப்படிப்பட்டதொரு காட்சியை தனக்காக உருவாக்குங்கள். என் முன்னிலையில் பாப்தாதா நின்று கொண்டிருக்கிறார். கைகளில் வைரங்கள் வைத்திருக்கிறார். அவற்றை துகள்களாக்கி என் மீது தூவுகின்றார். ஃபரிஷ்தாவாகிய என்னிலிருந்து தூய்மைத்தன்மை, அனைத்து குணங்கள், நல்ல உணர்வுகள் ஆகியவற்றின் பல வண்ண கிரணங்கள் வெளிப்படத் தொடங்கின. ஆத்மாவாகிய நான் தனிப்பட்ட முறையில் ஜொலிக்கிறேன். மேலும் எனது ஒளிமயமான உடலிலிருந்து பல வண்ண கிரணங்கள் தனிப்பட்ட முறையில் ஜொலிக்கின்றன. இன்று முழு நாளும் இந்த காட்சியை நன்றாக என்ஜாய் செய்வோம். மேலும் மனதின் அனைத்து சுமைகளையும் பாபாவிடம் ஒப்படைத்து விடுவோம். நாம் பாபாவினுடைய இந்த உயர்ந்த காரியத்தை செய்வோமானால் நமது சுமைகளை பாபா ஏற்றுக்கொள்வார். நமது பொறுப்புகளை அவர் பார்த்து கொள்வார். நாம் அவரது காரியங்களை பார்த்து கொண்டோமானால் நமது அனைத்து பொறுப்புகளையும் காரியங்களையும் அவர் பார்த்து கொள்வார். இவற்றையெல்லாம் பார்த்து கொள்வது என்பது பாபாவுக்கு ஒரு விளையாட்டை போன்றதுதான். எனவே இன்று முழு நாளும் நான் ஒரு ஃபரிஷ்தா என்று பயிற்சி செய்வோம். மேலும் மேலிருந்து பாபாவின் கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன என்று பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.